இன்றைய சிறப்பு நேர்காணல் முன்னாள் எம்எல்ஏ குத்தாலம் பி கல்யாணம், கழக உயர்நிலை செயற்குழு திட்ட உறுப்பினர் கல்யாணம் அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
கும்பகோணம் மாவட்ட அறிவிக்கை கோரி பல போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
நீங்க வந்து ஏப்ரல் 15ஆம் தேதி தலைமைச் செயலகத்துக்கு ஒரு கடிதம் போட்டிருக்கீங்க.
அனுப்பியிருக்கோம். அந்த நேம் கலைச்செல்வி எல்லாம் சொல்லுவாங்க.
தலைமைச் செயலகத்துக்கு ஒரு கடிதம் போட்டிருக்கீங்க. அரசு தரப்புல என்ன பதில் சொல்றாங்க?
இந்த கும்பகோணத்தை தஞ்சை மாவட்டத்திலிருந்து பிரித்து புதிய மாவட்டமாக அறிவிக்கணுங்கிற கோரிக்கை பலமான கோரிக்கை எல்லா தரப்புல இருந்து இருக்கு. அரசும் இதை முழு கவனத்துல எடுத்துட்டு இருக்கு. மாண்பு முதல்வர் அவர்களுடைய கவனத்துக்கும் இது போயிடுச்சு, அவங்க நல்லா தெரியும். ஆனா ஒரு மாவட்டத்திலிருந்து ஒரு மாவட்டத்தை பிரிச்சு ஒரு புதிய மாவட்டம் உருவாக்குறதுக்கு சில கிரிட்டீரியா இருக்கு, சில அணுகுமுறைகள் இருக்கு. அதையெல்லாம் ஃபுல்ஃபில் ஆனாதான், பூர்த்தி ஆனாதான் ஒரு மாவட்டத்தை அறிவிக்க முடியும் தலைநகரமா. கும்பகோணத்தை பொறுத்தளவுல ஒரு தலைமை மாவட்டமாக அமையறதுக்காக யானை ரெவன்யூ வில்லேஜ் இருக்கு. அதான் ரெவன்யூ வில்லேஜ்னா இப்ப 200 இருக்கு, 333 இருக்கு, தேவை 200 தான், எக்ஸஸாவே இருக்கு. இது ஒரு கிரிட்டீரியா தான் பிளஸ்.
ஆனா வந்து
ரெண்டு ரெவன்யூ வில்லேஜ் வட்டம் வேணும், ஒரு ஆடியோ டிவிஷன் வேணும். கும்பகோணம் மட்டும்தான் இருக்கு. அதுக்கு என்ன பண்றாங்கன்னா, அம்மாப்பேட்டை ஒரு தாலுகா உருவாக்கணும், உருவாக போகுது. உருவாகிற அம்மாப்பேட்டையும் ஏற்கனவே இருக்கிற பாபநாசம் தாலுகாவும் சேர்த்து ஒரு ரெவன்யூ டிவிஷன் நாகப்பட்டினத்துல இது பாபநாசத்துல அமையணும். அந்த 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 அது போயிட்டு இருக்கு. 5 தாலுகா வேணும், 3 தான் இருக்கு. கும்பகோணம், பாபநாசம், திருவிடைமருதூர்.
அரசு தரப்பு வந்து 5 தாலுக்கா கேட்கறாங்க. ஆனா நம்மள்ட்ட 3 தான் இருக்கு.
கேக்குறாங்க, இருக்கு. அம்மாப்பேட்டை ஒண்ணு வந்துருச்சுன்னா 4 ஆயிடும். அது நெருங்கி அந்த கிரிட்டீரியா வந்துருது.
சரி சார்,
இப்படி எல்லா கிரிட்டீரியாவும் பார்த்துட்டே வந்தீங்கன்னா இதுல வந்து ஒன்னை தவிர மீதி எதுவுமே ஃபுல்ஃபில் பண்ணல இந்த மாவட்டம். ஆனா என்ன அரசுல கொடுக்குற ப்ரெஷர்ல வருதுன்னா, நான் வந்து சிஎம் ரெப்ரசன்ட் பண்ணிட்டேன், அமைச்சர்கிட்ட ரெப்ரசன்ட் பண்ணியாச்சு, கலெக்டர்கிட்ட ரெப்ரசன்ட் பண்ணியாச்சு, கிரீவன்ஸ் ஷேர்ல கொடுத்துட்டேன், எல்லா ரெக்கார்டும் பண்ணியாச்சு. அங்கேருந்து இப்போ வந்து தலைமையிலிருந்து கலெக்டரை கேட்டாங்க, கலெக்டரு சப் கலெக்டர் கேட்டிருக்காரு கும்பகோணத்துல. இவங்க எல்லாருமே இந்த சாதக பாதங்களை எல்லாம் எழுதி இதுல வந்து ஒன்னே ஒண்ணு ரெவன்யூ வில்லேஜ் தான் எக்ஸஸா இருக்கு, மீதி எல்லாம் அந்த கிரிட்டீரியா எல்லாம் ஃபுல்ஃபில் ஆகலைன்னு சொன்னாலும் நிர்வாக காரணங்களுக்காக இதை பிரிக்கலாங்கிற பரிந்துரை பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இதுதான் இப்ப அரசுக்கு போகும்போது. அரசுக்கு போனோடனே அரசு என்ன செய்யும்னா, எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இந்த ஃபைல் சர்க்குலேஷன்ல போகும், ரெவன்யூக்கு போவோம், எல்லாம் போகும். ஒரு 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 டிஸ்ட்ரிக்டை ஃபார்ம் பண்ணோம்னா தஞ்சாவூர்ல இருந்து கும்பகோணத்தை பிரிக்கணும்னா இதுக்கு ஒரு மாவட்ட அலுவலகம் வேணும், எஸ்பி அலுவலகம் வேணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இது எல்லாத்துக்கும் பணம் வேணும். இதையெல்லாம் அரசு ரெடி பண்ணிட்டு தான், தயார் பண்ணிட்டு தான் அதை அறிவிக்க முடியும். எடுத்தங்கத்தெல்லாம் அறிவிக்க முடியாது. ஆனா இது ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. டியூ டயத்துல இந்த அறிவிக்கக்கூடிய சூழல் வந்தாச்சு. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு மாவட்டத்தை திடீர்னு அறிவிக்க முடியாது. அறிவிக்கக்கூடிய சூழல் எல்லாத்தையும் உருவாக்கியாச்சு. கிட்டத்தட்ட 80% தாண்டி அது ஃபுல்ஃபில் ஆகி வந்துருச்சு.
பாப்புலேஷன், மக்கள் தொகை,
இந்த ப்ராசஸ் இப்போ முடியறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இதெல்லாம் போய் தான் அரசு அறிவிக்க முடியும். ரெண்டாவது, ஒரு மாவட்டம் தலைநகரம்னு அறிவிச்சிட்டு அரசு அறிவிச்சாலும் ஒரு ஆபீசர் போடுவாங்க. அவரு பேரு எஸ்ஓ, அவரு கலெக்டர் ரேங்க்ல தான் போடுவாங்க, ஐஏஎஸ். அந்த எஸ்ஓக்கு என்ன ஸ்பெஷல் ஆபீசருக்கு வேலைன்னா, கும்பகோணத்தை தலையிடமா வந்து எதை எதை இதுல சேர்க்கலாம் அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சு ஒரு அறிக்கை அரசு கொடுப்பாங்க.
அந்த எஸ்ஓ.
அந்த எஸ்ஓ கொடுத்து அது ஜிஓ இஷ்யூ ஆகும். அது ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த எஸ்ஓவே கலெக்டர் ஆவார். இவ்வளவு ப்ராசஸ் அதுல இருக்கு. அதனால இதை அறிவிக்கிறதுல எந்த விதமான தடங்களும் இல்லை. ப்ராசஸ் வந்து அரசு சார்பில் எல்லாத்தையும் ஃபுல் தான் அறிவிப்பாங்க. இதுல யாருமே அரசின் கவனத்தை அதிகாரப்பூர்வமாக இதுவரைக்கும் ஈர்க்கவில்லை. பெருமைக்காக என்ன சொல்லல, இது என்ன தவிர என் பேரு தான் எல்லாத்துலயும் வந்துட்டு இருக்கும், எல்லா ரெஃபரன்ஸ்லயும் வரும். நான் முறையா அதுக்கு போறதுக்கு காரணம், எனக்கு மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்ல பிரிச்சையில எனக்கு அனுபவம் உண்டு. அந்த ஆட்சி காலத்துல நான் ரிட்டு போட்டு தான் மயிலாடுதுறை பிரிக்கிற சூழல் வந்துச்சு. அதனால அந்த அனுபவத்தை விட்டு எப்படி போனா அதை அணுகலாங்கிறது கொண்டு போயிட்டு இருக்கோம். இதுல எல்லா அதிகாரிகளும் அதுல சரியா தான் இருக்காங்க. ஆனா அறிவிக்கப்படுகிற சூழல்கள் போயிட்டு இருக்கு. அதுல இதை நாளைக்கே அறிவிக்கணும், நாளன்னைக்கே அறிவிக்கணும், இதெல்லாம் நடக்கிற கதையே இல்லை.
அப்போ பொதுமக்களுக்கு நீங்க சொல்ல வேண்டியது வந்து இது வந்து திடீர்னு முடிக்க முடியாது, செயல்பாடுகள் பார்த்து தான் முடிக்கணும்னு சொல்ல வரீங்க.
இல்ல இல்ல, அதனுடைய ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆகினா பண்ண முடியும். நீ நாளைக்கு அறிவிங்க, நாளன்னைக்கு அறிவிங்க, டெட்லைன் எல்லாம் பண்ண முடியாது.
இப்போ மக்கள் என்ன சொல்லுதுன்னா, பேனால மையம் இல்லையா, அறிவிச்சிங்களே என்னாச்சு அப்படிங்கிற கேள்விதான் வைக்கிறாங்க.
அதெல்லாம் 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 பேனா இருக்கிறதுனால எழுத முடியாது சார். எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி தான் பண்ண முடியும். ரெண்டாவது, நான் ஏன் இதுல என்ன எனக்கு என்ன லோக்கல் ஸ்டாண்டின்னு சொல்லிடுறேன். நான் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில 3 தடவை நின்று அந்த கும்பகோணம் சேர்த்து 84, 89, 91 எனக்கு 3 தடவை ஓட்டு போட்டிருக்காங்க அந்த மக்கள். எனக்கு தார்மீக ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, அதனால அதை செய்யறேன். என்னுடைய நோக்கமே இந்த திராவிட மாடல் ஆட்சியில மக்கள் குறைகள் உடனுக்குடன் தீர்க்கப்படுறதுக்கு அடிப்படையா இருக்கிறது ஒவ்வொரு திங்கள் கிழமையும் நடக்கிற மக்கள் குறை தீர்க்கும் கலெக்டர் தலைமையில. இப்ப தஞ்சாவூருக்கு போகணும்னா பந்தநல்லூர் பக்கத்துல இருந்து போகணும்னா அவன் 120 கிலோமீட்டர் போகணும். பேராவூர்ல இருந்து வரணும்னா அவன் 125 கிலோமீட்டருக்குள்ள வரணும். கும்பகோணத்துல வந்ததுன்னா ஈஸியா அக்சஸா வந்துருவாங்க. மக்களுடைய பிரச்சனைகள் தீருங்கிறதுக்காக தான் அதை வலியுறுத்திட்டு இருக்கோம். அந்த பிரச்சனையை பொறுத்தவரை உரிய நேரத்துல எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு இந்த அரசு அறிவிக்கக்கூடிய சூழல் போயிட்டு இருக்கு. நிர்வாக ரீதியான ப்ரொசீஜர்ஸ் நல்லாவும் போயிட்டு இருக்கு.
இப்போ வணிகர் சங்க தலைவர் சத்யநாராயணன் என்ன சொல்றாருன்னா, இது செயல்பாடு வந்து முடிக்கலைன்னா நாங்க வந்து கடையடைப்பு போராட்டம், வாக்கு வங்கி நோட்டா.
சார், அது வந்து ஜனநாயக ஆட்சியில இருக்கிற உரிமைகள், அதை போய் யாரும் தடை செய்ய முடியாது. இப்ப அவரு சொல்ற மாதிரி நோட்டாவில போடணும்னா எல்லாமே அவர் கண்ட்ரோல்லையா இருக்காங்க. ஏங்க, அவங்கவுங்க அரசியல் கட்சி வச்சுட்டு இருக்காங்க சார். நோட்டான்னா எல்லாரும் போட்டுருவாங்களா? அதெல்லாம் Impossible. நான் என்ன சொல்றேன், அவங்களுக்கு போராட உரிமை இருக்கு எல்லாரும். நான் என்ன கேட்கிறேன், இது வரைக்கும் போராட்டம் நடத்துறவங்க போராடுறவங்க அதிகாரப்பூர்வமாக ஒரு விண்ணப்பத்தை மெமோரண்டத்தை அரசுக்கு கொடுத்து ரெக்கார்ட் பண்ணிருக்காங்களா?
யாருமே இல்லை. அது தமிழ் புலிகள் கட்சியும் சரி, ம.க.
இது வரைக்கும் இல்ல. அப்புறம்
ஸ்டாலினும் சரி, பிஜேபி சரி,
சார் ரெக்கார்ட் பண்ணாதான் சார் கவனத்தை ஈர்க்க முடியும். இது வரைக்கும் யாரும் பண்ணலையே. நோட்டாவில போடுறோம்னா எப்படி எல்லா அரசியல் கட்சியும் இவங்க சொல்றதை கேட்பாங்களா? அதெல்லாம் Impossible சார். இது வந்து அறிவிக்கக்கூடிய நிலை போயிட்டு இருக்கு, அறிவிப்பாங்க சார். பொலிட்டிக்கலா பண்றவங்க, அப்புறம் மற்ற வேற தினசுக்காக பண்றவங்களுக்குலாம் நம்ம பதில் சொல்ல முடியாது
கும்பகோணத்துக்கு நல்ல செய்தி வரும்னு சொல்லிட்டு வரீங்க
சார். இன்னும் சொல்லட்டுமா, இந்த நீலத்தநல்லூர் பதனத்தூர் பாலம் இருக்குல்ல, நான் 96 2001 நான் 4 சட்டமன்ற உறுப்பினரோட முயற்சியில வந்தது சார். நான் ஒண்ணு திருவிடைமருதூர் ராமலிங்கம், பாபநாசம் கருப்பண்ண உடையாரு, காசோ கணேசன். அந்த பாலம் தான் இன்னைக்கு கும்பகோணத்தை வியாபாரத்துல அதிகமா பயனடைய வச்சிருக்க அந்த பாலம் திமுக ஆட்சியில தான் வந்துச்சு.
இப்போ இடையில வந்து மயிலாடுதுறை ரயில் பெட்டிகள் இணைப்பு கூட நீங்க கலந்துக்கிட்டீங்க போல.
அது வேற சார், அது வந்து வேற வேற சப்ஜெக்ட், அதுக்கு இதுக்கு சம்பந்தம். இந்த மாவட்ட பிரிவினை பற்றி பொறுத்தவரை என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா மாவட்டமும் பைபர்கேஷன் வரும், ரெண்டா பிரிக்கிறது. இந்த மாவட்ட தஞ்சாவூர் மட்டும் ட்ரைபர்கேஷன் வரும், மூணா பிரிக்கணும். கும்பகோணத்தை தலைமையாக கொண்ட ஒண்ணு, தஞ்சாவூரை தலைமையாக கொண்டு ஒண்ணு, பட்டுக்கோட்டை ஒண்ணு வரணும். இவ்வளவு இருக்கு அதுல. அதனால கும்பகோணத்தை இம்பார்ட்டன்ஸா கொண்டு வரணும், மகாமகத்துக்குள்ள கொண்டு வரணும். இப்ப நான் என்ன கேக்குறேன், இவ்வளவு ஆன்மீகவாதிகள் இங்க இருக்காங்கல்ல, நான் ஆன்மீகவாதி அல்ல, நான் பெரியாரிஸ்ட். அந்த மகாமகம் நடக்க போதில் 28ல நேஷனல் ஃபெஸ்டிவலா அதை ஆக்கணும்னு யாராவது போராடுறாங்களா?
கோரிக்கை வைக்கிறாங்களா? அது ஏன் வைக்கணும்னு நான் கேட்கிறேன்னா, கடவுள் ஃபெய்த்துல இல்ல, அது அறிவிச்சா இந்த ஏரியா முழுக்க டெவலப் ஆகும், பல்வேறு திட்டங்கள் வரும்.
கண்டிப்பா.
சரிதானா? நான் தெய்வ பத்திக்காக பேசல, நான் மோட்சத்துக்கு போறதுக்காக நான் பேசல, நான் நம்பிக்கை இல்லாதவன்.
கண்டிப்பா.
ஆனால் இத காரணமா காட்டி இதை ஒரு நேஷனல் ஃபெஸ்டிவலா ஆக்கணும்னு யாரையா கோர்ட்டுக்கு போக சொல்லுங்களேன். ஆன்மீகவாதி இருக்காங்கல்ல, போக சொல்லுங்க, கோர்ட்ல போய் போட சொல்லுங்க, கும்பமேளா மாதிரி அறிவின்னு சொல்லுங்க, என்ன கவர்மெண்ட் சொல்லுதுன்னு கேளுங்க. ஏன் அதை செய்ய மாட்டீங்க
ம். தமிழகத்தின் கும்பமேளான்னு மட்டும் பேர் மட்டும் சொல்றாங்க. இதை அறிவிக்க
சார்? அது நேஷனல் ஃபெஸ்டிவல் சார், கும்பமேளா.
ம்.
அதே மாரி மகாத்மா அறிவுன்னு ஏன் நீங்க கோர்ட்டு போல, ஏன் போராடல, ஏன் கோரிக்கை வைக்கல?
முக்கியமான கேள்வி சார்.
வைக்கணும்ல, நீங்க வைங்க.
ம். சரி சார். இப்போ வந்து மாவட்டம் வந்து நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இந்த மாவட்டம் கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு ஒரு மாவட்டம் அமையக்கூடிய நிலை இருக்கு சார்.
தேர்தல் வாக்குறுதி நிறைவேறுமா? ஓகே.
ஆனா அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சுதான் அறிவிப்பாங்க, திடீர்னு அறிவிக்க முடியாது. ஒரு அரசு அது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு பணம் வேணும், நிதி ஒதுக்கீடு வேணும், இவ்வளவையும் பார்த்து தான் அறிவிக்கணும்.
ம்.
ஆனா ஃபைல் வந்து இப்ப மூவிங்ல வரக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்டேஜ் இப்போ வந்துருச்சு. அதனால எப்ப வேணாலும் ஒரு நல்ல நிலைக்கு வரத்துக்கு சூழலும் இருக்கு.
கும்பகோணம்.
இதை வந்து பொலிட்டிசைஸ் பண்றவங்களும் இருக்காங்க, விளம்பரத்துக்காக பண்றவங்களும் இருக்காங்க.
ம்.
அதையெல்லாம் போய் நம்ம பேசிட்டு இருக்க முடியாது சார். நான் கேட்கிற ஒன்னே ஒண்ணு, இவ்வளவு போராடுறாங்கல்ல, குத்தாலம் கல்யாணத்திட்ட இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர் அவங்கள்ட்ட கவர்மெண்ட்ல இருந்து வந்திருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. வராதுக்கு என்ன காரணம்? நீங்க போய் ரெப்ரசன்டே பண்ணல,
முற்றுகை போராட்டமும் கடையெடுப்பு போராட்டமும் பண்ணிட்டு இருக்காங்க.
இங்கே நடத்தி அரசு கவனத்தை ஈர்க்கணும்ல நீங்க
ம்.
சார். அரசு கவனத்தை ஈர்க்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
ஈர்க்கலையே
அவங்களும் பல முறை அரசு கவனத்தை இருக்கிற மாதிரி தபால் போடுறது அந்த மாதிரி செஞ்சுருக்காங்களே.
சார். நீங்க போய் ரெப்ரசன்ட் பண்ணா என்ன மாதிரி ரெஃபரன்ஸ்ல கொடுத்துருவாங்க சார்.
ஓகே.
இன்னார் கொடுத்தாங்க அப்படி.
ம்.
இப்ப என்ன கொடுக்குறாங்க இதுல? குத்தாலம் கல்யாணம் லெட்டர் சிஎம் கிட்ட கொடுத்தாரு, ரெஃபர் ஆகுது.
ஆமாம் சார்.
நீங்க கொடுத்தா உங்க பேர் வரப்போகுது, வல்லிய.
கண்டிப்பா. ம். Okay sir.
அதனால இந்த அரசை பொறுத்தளவுல பெரிய மாவட்டங்களை பிரிக்கிறதுல கவனமா தான் இருக்கு. அதுல எல்லாம் ஒண்ணும் இல்லை. எங்களுடைய போரத்துல நாங்கள் வலியுறுத்திட்டு தான் இருக்கோம். அது நிச்சயமாக நம்முடைய முதல்வர் அவர்கள் அதுல ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய நிலையில இருக்காங்க. ரெண்டாவது ஒரு காரணம் சொல்லிடுறேன், தேர்தலுக்கு முன்னாடி சொன்னாரு செய்யலைங்க. தேர்தலுக்கு முன்னாடி சொல்றது வந்து தேர்தல் அறிக்கை, அதை படிப்படி தான் நிறைவேற்ற முடியும், அது விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் நிறைவேற்ற முடியும். அந்த முயற்சியில அரசு இருக்கு. நீ எடுத்தங்கவிழ்த்தெல்லாம் ஒரு பெரிய முடிவுகளை அறிவிக்க முடியாது, எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு தான் அறிவிக்க முடியும். அதான் இந்த அரசு.
ஆண்டுகளே முடிய போகுது அப்படின்னு சொல்றாங்க மக்கள்.
எது முடிய போகுது சார்?
ஆண்டுகளே முடிய போகுது அப்படின்னு.
அடுத்தும் திமுக ஆட்சி தான் சார். நீங்க எப்படி நீங்க அதை சொல்றீங்க? நீங்க
ம்.
இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, மதனத்தூர் பாலம் எங்க திமுக கவர்மெண்ட்ல நாங்க தான் இனிஷியேட் பண்ணி கொண்டு வந்தோம். கட்டினது அதிமுக ஆட்சியில் கட்டினாங்க. அதுக்கு என்ன பண்ணுவீங்க? அதனால எங்க முயற்சி இல்லைன்னு வந்துருமா?
கண்டிப்பா. நீங்க முடிச்சது.
சார், அடுத்த ஆட்சியும் திமுக ஆட்சி தான் சார், சரிதானே?
ம், ஓகே சார்.
ஆனால் நிச்சயமா அது நடக்கும். நீ முடிய போகுது முடிய போகுதுன்னா என்ன முடிய போகுது? வருஷம் தான் சார் முடியுது, ஆட்சி தொடரும். ஆனால் நிச்சயமா இந்த ஆட்சியில் நிறைவேற்றுவோம்.